ஒரு அழகான மலை மேல ஒரு அம்பாசிடர் கார் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு ஸ்கூல் கேர்ள் வந்து கண்ணாடி வழியா, கார் கண்ணாடி வழியா ஒரு குரூப் ஆஃப் ஒரு டென் பீப்புளை பாக்குறாங்க. எல்லாரும் வந்து காலில் செருப்பு கூட போடாம வெள்ளை கலர்ல வந்து ஒரு ஆடையை உடுத்திக்கிட்டு நடந்து போறாங்க ரொம்ப பொறுமையா. வாயிலையும் வெள்ளை கலர்ல ஏதோ போட்டிருக்காங்க. ஏன்னா எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனா வந்து நான் பார்த்தேன். உங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது கார்ல இருந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னாங்க, அவங்க ஜெயின்ஸ், ஜெயினிசம்ஸ், ரொம்ப அஹிம்சையோட இருப்பாங்க. சரி, அஹிம்சையோட இருக்காங்க, எல்லாமே ஓகே, ஏன் வெறும் கால்ல நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன ஒரு நிகழ்வு வந்து எனக்கு இந்த பாட்காஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு அப்படி டக்குன்னு வந்துட்டு போச்சு, ஒரு ஃபிளாஷ் வந்துட்டு போச்சு. ஸோ jainism. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ப்ரொஃபசர்.
வணக்கம்.
யார் ப்ரொஃபசர் இந்த ஜெயின்ஸ்? What is jainism?
அதாவது மேலாண்மை ரீதியாக பார்க்குறேன் நான், மேனேஜ்மெண்ட் ரீதியாக. ஏன்னா மேனேஜ்மெண்ட் வந்து யூனிவர்சல் மேலாண்மை, அதாவது மேனேஜ்மெண்ட் வந்து டச் பண்ண முடியாத சப்ஜெக்ட் எதுவுமே இல்லை. jainism, ஜெயின்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா கல்ச்சர், சோஷியல் ஆஸ்பெக்ட், நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ரிலிஜன்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை சப் ரிலிஜன்னு சொல்லலாம், எப்படி வேணால் அழைச்சிக்கலாம். ஸோ எந்த தகுதியில் வந்து ஃபர்ஸ்ட் நான் பேசுகிறேன், ஃபர்ஸ்ட் பேசும்போது நமக்கு வந்து ஒரு இது இருக்கணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அது வந்து மேலாண்மை ரீதியாக பார்க்குறோம். ஏன்னா மேலாண்மையில வந்து பெஸ்டல்னு ஒன்று சொல்கிறோம், பெஸ்ட் அனாலிசிஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது political, economic, social and technological, இல்லை என்வாயர்மெண்டல், லீகலும் உண்டு. அப்போ சோஷியல், கல்ச்சுரல் வந்து மேலாண்மையில இருக்கிற அந்த அடிப்படையில் நம்ம வந்து ஒரு நம்மளோட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சி தான் இது. ஸோ அந்த அடிப்படையில் ஆஸ் அ தேர்ட் பர்சன் நான் என்னோட இன்ட்ராக்ஷனும் சரி, என்ன நான் பார்த்துருக்கணும் அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மகாவீரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஞானி, அவர் வந்து துறவரம் மேற்கொண்டார். அவர் அவர் எப்படின்னாக்கா அவர் அவர் வந்து அரச பரம்பரையை சேர்ந்தவர். அந்த அரச வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்தோடு அவர் வந்து ஞானம் அடைஞ்சிருக்காரு. ஸோ அதில் வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய குருமார்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில அந்த செக்மெண்ட்ல வரக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ரேஸ்ன்னு சொல்றதா, ஒரு செக்ட்ன்னு சொல்றதா தெரியல,
தலைமுறைன்னு சொல்லுவாங்க இல்ல ஜென்ரேஷன் சொல்லுவாங்க.
ஜென்ரேஷன்ஸ், அந்த அந்த சைட்ல இருந்து வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் மக்களை வந்து ஜெயின்னு சொல்றோம். மிகவும் ஒரு அஹிம்சையும் ஒரு அமைதியும் ஒரு ரொம்ப the most one of the most peaceful communities who are very friendly, who like peace and who like to do lot of productivity. நிறைய ஆக்டிவிட்டீஸும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கம்யூனிட்டின்னு தான் சொல்லணும். டெஃபினெட்லி வந்து நம்ம இதில் எடுத்து பார்க்கும்போது will say Hindu Jain தான் சொல்லுவோம். ஸோ ஜெயின்ஸ் வந்து ஹிந்துவிசம்ல தான் வந்து ஹேண்ட் ஷேக் ஆகும்.
Okay,
That is how it is. So அவங்களோட குருமார்களை வந்து தீர்த்தங்கராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay.
தீர்த்தங்கராஸ், அதாவது தீர்த்தங்கரையில இருக்கக்கூடிய ஆச்சாரியர்.
Tirthankaras. ம்
கரை, அந்த குளம்னு சொல்லும்போது அந்த கரை, தீர்த்தங்கரை, தீர்த்தங்கராஸ் அப்படின்னு வருவாங்க. அரிஹந்த், ரிஷப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் பார்த்ததில்ல போன ஜெயின் டெம்பிள்ஸ்ல அதில். ஸோ அந்த கேட்டகரி அவங்க அவங்க வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. நிறைய ரூல்ஸ் இருக்கு. Very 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 beautiful, very nice, அமைதியான ஒரு கம்யூனிட்டி. அதே மாதிரி அவங்களோட வந்த பிரிவு, அதாவது jainism ல வந்து பிரிவு பார்த்தீங்கன்னா தி திகம்பராசு, பித்தம்பராசுன்னு இருக்கும். அதாவது அவங்களோட குருமார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குருமார் வந்து தியானத்துல கண்ணை திறந்துட்டு இருப்பாரு. இன்னொரு குருமார் பார்த்தீங்கன்னா கண்ணு மூடி. இதுல நடு செக்மெண்ட்டும் இருக்கு, பாதி கண்ணு திறந்து பாதி மூடினதெல்லாம் இருக்கு.
okay okay right.
இதெல்லாம் வந்து யோக ரீதியா ஆன்மீக ரீதியா போகக்கூடிய சித்து வித்தைகள்ல வரக்கூடிய சில பயிற்சி முறைகள். ஸோ இதுதான் ஒரு நட்ஷல்ல சொல்லணும்னாக்கா they are a wonderful community and they are very very illustrious, ரொம்ப industrious people, hard working.
Thank you professor. ஒரு ஸ்டார்டிங்ல நான் ஜெயின்ஸ் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சொன்ன மாதிரி அவங்க ஏன் வந்து பேர் ஃபுட்ல வந்து நடக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்க இப்ப பேசிட்டு இருக்கும்போது, மீன் எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது ரூல்ஸ் பத்தி சொன்னீங்க. இப்போ நான் ஒரு யூடியூப் வீடியோஸ் ஒன்றும் இல்லை நிறையா வந்து கிராஸ் பண்ணும்போது why don't Jain people eat onion garlic, did you know அப்படின்லாம் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு கேட்டிருந்தாங்க. ஆனியன், கார்லிக், அப்புறம் டொமேட்டோஸ், பொட்டேட்டோஸ், ரேடிஷஸ், நிறைய அதுலேயே வந்து நிறைய பிளான்ஸ் வந்து ஐ மீன் பிளான்ட் ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் ஒரு ஒரு ஜெயின்ஸை வந்து பத்தி படிக்கும் போதும் கேள்விப்படும் போதும் கேட்டேன், அவங்க வந்து காய்கறிகள் எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து தான் சாப்பிடுவாங்க, காய்கறிகள் வந்து நிலத்துக்கு கீழே இருக்க காய்கறிகளை சாப்பிடவே மாட்டாங்க அதுவும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்?
வந்து கம்யூனிட்டியில் வைக்கக்கூடிய ரூல்ஸ், விதிமுறைகள். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்கள் கேட்டீங்க ஏன் வெறுங்காலில் நடக்கிறாங்க அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு வைராகியம், ஒரு விர ஒரு விரதம், ஒரு வேண்டுதல் அப்படின்னு. செருப்பு போட மாட்டாங்கன்னா போடுவாங்க. பட் அவங்க நீங்க பார்த்தவங்க வந்து ஜெயின் துறவிகள்.
ம்
அவங்க வெள்ளாடு தான் போட்டுப்பாங்க. வாயை ஏன் மூடிக்கிறாங்கன்னா, வாயை மூடாம வச்சாக்கா வா அந்த வாய்க்குள்ள ஏதாவது பூச்சியோ ஏதாவது போயிடும். அதாவது எந்த ஜீவராசிக்கும் எந்த நஷ்டமோ ஒரு துன்படுத்தலோ எதுவுமே ஒரு அழிவு வராம அவங்க பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க நடந்து போகும்போது சில பேர் வந்து அப்படியே ஸ்வீப் பண்ணிட்டு அப்படியே எல்லாம் ஸ்வீப் பண்ணிட்டு போயின்னா தப்பி தவறி எதையும் மெரிச்சிடக்கூடாது, ஒரு எறும்பை கூட மெரிக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க இவங்க.
பெருக்கிட்டே போவாங்க.
மகாவீராவோட ஃபாலோவர்ஸ் சொன்னேன். Mahavira was a contemporary of Buddha.
ம்
அதாவது புத்தர் இருந்த காலத்துல மகாவீரரும் இருந்தார். ரெண்டு பேரும் ஒரே டைம் ஈரா தான் வாழ்ந்தது, ஒரே டைம் ஈரா தான்.
ம் ம்
ஸோ நிறைய குவாலிட்டிஸ், அதாவது அந்த சைடில் இருக்க குவாலிட்டிஸ் இங்கேயும் தெரியும், வைசி வர்சா. நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஏன் உணவுல வந்து இவ்வளோ வேறுபாடு இருக்கு அப்படின்னும் போது, சில உணவுகள் வந்து அவங்களுக்கு ஜெயின் டயட்னு இப்போ நிறைய ஹோட்டலுக்கு போனீங்கனாலே வந்து ஜெயின் ஃபுட் சர்வ்ட் ஹியர்னே இருக்கு.
ஆமா. ம்
அதாவது சவுத் இந்தியன் மீல்ஸ் ஜெயின் மீல்ஸும் இருக்கும்.
ம்
ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வளர்ச்சி ஆயிருக்கு. It's a healthy diet.
ம்
Jain food is healthy diet. சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட மெயின் திங் வந்து இமோஷனல் பேலன்ஸ். ஸோ அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. பூமிக்கு கீழே, அதாவது பூமிக்கு கீழே க்ரோ ஆகக்கூடிய வளரக்கூடிய எந்த ஒரு உருளைக்கிழங்காகட்டும் ரேடிஷு வாங்க அதை வந்து எடுக்க மாட்டாங்க.
ரேடிஷ்,
ஏன்னா சூரிய ஒளி வந்து படணும் அப்படின்வாங்க.
ம்
ஏன்னா அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, அதாவது பூமிக்கு கீழே இருக்கிறது வந்து சூரிய ஒளி வந்து படலைனாக்கா அதுக்கு வந்து தமசீக குணம் இருக்கும்.
ம்
அந்த குணம் வந்து ஒரு தமசீகமா இருக்கும். தமசீகம்னா என்ன? ஒரு சோம்பேறித்தனம், ஒரு நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்கும்.
ம் ஓகே.
ஸோ அந்த நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சாப்பிட்டா நம்மளும் வந்து சோம்பேறி ஆயிடும் அப்படின்ற ஒரு வியூ பாயிண்ட்.
ம் இது உண்மையா?
இது ஒரு வியூ பாயிண்ட். It's a view point.
உண்மை கிடையாது sir. View point. Okay.
Okay, it's a view point of the Jains. அதாவது
So view point தான் உண்மை, உண்மை இல்லைன்னு ஆராயக்கூடாதா?
அதாவது ஆராயலாம், தாராளம் ஆராயலாம். ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், அதாவது நீங்க எப்படி வேணா ஆராய்ஞ்சிக்கலாம். ஆனா உண்மை என்னன்னாக்கா, as you think so you become it.
Okay.
நீங்க அதாவது இது ஒரு பழமொழி என்னன்னாக்கா, நீங்க எப்படி நீங்க யோசிக்கிறீங்களோ, நீங்க எப்படி நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுவாக நீங்க மாறுவீங்க, அதுவாக ஆகும். அப்போ அந்த அந்த இதுல வந்து மேபி அவங்களோட ஆராய்ச்சியில அவங்களோட தீர்த்தங்கராஸ் அவங்களோட குருமார் சொல்லும்போது பூமிக்கு கீழே நீங்க உருளைக்கிழங்கு எடுத்தீங்கன்னாக்கா அது மாதிரி you'll be like a couch potato சொல்றோம் இல்லையா, சும்மா உட்காந்துட்டு வேலை கவுச் பொட்டேட்டோனா அது ஒரு உருளைக்கிழங்கோட தன்மை உனக்கு கிடைச்சிடும்.
ம் ஓகே.
அப்போ ஒரு போர் வீரர் வந்து என்ன சாப்பிடணும், ஒரு வியாபாரி என்ன சாப்பிடணும், ஒரு விவசாயம் பண்றவன் என்ன சாப்பிடணும், மாடு என்ன சாப்பிடும், நாய் என்ன சாப்பிடும்.
ம் ம் ஓகே.
மாடு சாப்பிட்றது போய் நாய் சாப்பிடாது. ஆனா நாய்க்கு உடம்புக்கு முடியலன்னா அதுவும் போய் அருகம்புல் சாப்பிடும்.
ம் கரெக்ட்.
நாய் வந்து போய் புல்லு சாப்பிடாது, பட் அதுக்கு உடம்பு வயிறு சரியில்லைன்னா நீங்க பார்த்துக்கலாம், சில நாய் போய் அருகம்புல் எங்க இருக்குன்னு தேடி எடுத்து சாப்பிடும். ஸோ அந்த நாய்க்கும் தெரிஞ்சிருக்கு.
Medicines.
So these are all certain rules. So இதுல வந்து இது உண்மையா இது பொய்யா அப்படின்ற அந்த நிலைமையில நம்ம வந்து ஆராய முடியாதுன்னு சொல்ல வரல.
Okay. ஆராய முடியாதுன்னு சொல்றீங்க. புரியுது. ஆ
நீங்க ஆராய்ஞ்சாலும் வந்து நீங்க வந்து ஒன் சைடா போயிடுவீங்க, நடுநிலையை வந்து எடுக்க முடியாது.
சரி. ஓகே.
So why is அஹிம்சா, நான் வயலன்ஸ் வந்து உங்களுடைய பிக்கஸ்ட் பிரின்சிபலா இருக்கு jainism ல?
கிடையாது. அதாவது ஒரு அரசர், நான் சொன்னேன் இல்லையா, மகாவீரா வந்து அவர் ஒரு அரசர். In fact Baahubali, Shravana Belagola, it's the one of the biggest Jain temples.
ம்.
அங்கே ஜெயின் முனிங்கள்லாம் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க தி திகம்பரமா இருப்பாங்க. ஒரு விசிறி மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
அவங்க யாரை ஃபாலோ பண்ணாங்கன்னா பாகுபலி, கோமதீஸ்வரர்.
ம்.
ஓகே, அங்கே கோமதீஸ்வரர் ஈஸ்வரர் அப்படின்னு வருது. அதே மாதிரி அந்த மூர்த்தியோட பேர் பாகுபலி. அவர் வந்து தன்னோட பிரதருக்கு வந்து நாட்டை கொடுத்துட்டு வந்துட்டார்.
ஓகே. ஆ.
அந்த பிரதர் கூட ஒரு போராட்டம் ஆகி ஒரு மனஸ்தாபம் வந்து, சரி வேணாம் நீ ஏன் நாட்டை ஆண்டுக்கோ, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் துறவியா மாறி அவர் ஞானம் பெற்று ஒரு இறை சக்தியோட இறை சக்தியோட வடிவமா இருக்கார்.
ம். ஓகே.
ஸோ சாரி, நான் மறந்து என்ன என்ன கேட்டீங்க நீங்க?
இல்ல சார், அவங்க ஏன் நான் வயலன்ஸை ஃபாலோ பண்றாங்க?
ஆ, நான் வயலன்ஸ். ஸோ அவர் வந்து அந்த அவர் அப்போ வந்து அவர் அவர் வந்து ஒரு அரசகுமாரர்.
ஓகே.
அப்போ அவருக்கு போர் தெரியும்.
ம்.
அவங்க வந்து வைலன்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும்? தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு வைலன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லாம கிடையாது. அஹிம்சைனால என்ன? நிறைய பேர் தப்பா புரிஞ்சுட்டோம். அஹிம்சைனா அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது.
ம். ஓகே.
ஒருத்தன் வந்து ரொம்ப பலவீனமா இருக்கிறான், அவனுக்கு பலமே கிடையாது. நான் வந்து ஒரு அஹிம்சவாதின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
மாட்டோம்.
அப்ப அஹிம்சவாதினா யாரு? எனக்கு வந்து உன்னை தண்டிக்கிற பலம் இருக்கு, வேணும்னா நான் தண்டிக்க முடியும், ஆனா நான் உன்னை மன்னிச்சு விடுவேன்.
ஓகே. ம்.
அவன் தான் அஹிம்சவாதி.
சார், காந்திஜி தான் சார் ஞாபகம் வராது. காந்திஜி நான் வயலன்ஸ், காந்திஜியும் ஒரு அஹிம்சைவாதி தான்.
Non violence is there from very ancient.
Okay sir. இல்லை சார், காந்திஜி அப்போ அவர் வந்து பலம் இல்லாதவர், அதனால அவர் அஹிம்சை இல்லை. நீங்க சொன்னது எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
காந்திஜியோட பலம் வந்து காந்திஜியோட பலம் வந்து மக்கள், மக்கள் வந்து அவரோட பலம்.
ம். ஓகே. ம். ம்.
ஓகே, ஆனா நீங்க காந்தி அவரை தனி தனி அவர் வந்து ஒரு சண்டைக்கு போக போறது கிடையாது.
ஆமா.
பட் அவரோட ஸ்ட்ரென்த் வந்து பீப்புள் பவர்.
ஓகே. ம்.
அதனால அவர் வந்து நான் பீப்புளை கண்ட்ரோல் பண்ண முடியும், பீப்புள் நான் சொன்னா கேட்கறாங்கன்றது வந்து அவர் நிரூபிச்சார்.
ஓகே.
அந்த அடிப்படையில அவர் காமிச்சது அஹிம்சை.
சூப்பர். ஓகே, புரிஞ்சுது, நல்லா புரிஞ்சுது. ஸோ இப்போ ஒரு பக்கம் jainism.
சாரி, மேலாண்மையில பவர்னு சொல்றோம் இல்லையா, பலம், பவர்.
ம். ம்.
பவர்ல வந்து நிறைய விதமா இருக்கு.
ம்.
பணத்தால ஒரு பவர் காட்டுறது, அறிவால காட்டுறது,
ம்.
என்ன சொல்ற, ஹெரிடேட்டரி லெஜிட்டிமேட் பவர், வாரிசு, வாரிசுனாலே ஒரு பவர்.
ம். ம்.
அதே மாதிரி மக்களோட பவர், ஞானம் வந்து ஒரு பவர். இந்த மாதிரி பவர் வந்து நிறைய விதம். பவர்னா சக்தி, அது வந்து நிறைய ரூபத்துல மேலாண்மை ரீதியாக will say money power, information power, knowledge power, legitimate power அப்படின்னு சொல்லுவோம்.
Right.
அதுக்காக அப்போ காந்திஜி வந்து people power.
Thank you, thank you professor. People power புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்க அகிம்சை நான் வயலன்ஸ் சொல்லும்போது எனக்கு காந்திஜி கிராஸ் ஆனாரு, புரிஞ்சுக்கிட்டேன் நல்லாவே. இப்போ ஒரு பக்கம் ஜெயின்ஸை பத்தி பேசிட்டு இருந்தோம், இன்னொரு பக்கம் வந்து வீகன்ஸை பத்தி பேசுவோம். வீகன்ஸ் இவங்க யாரு?
வீகன்ஸ் வந்து பியோர் வெஜ்.
ம்.
அவங்க வந்து பால் கூட எடுத்துக்க மாட்டாங்க, தயிர் கூட எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா பால் கூட வந்து ஒரு பிராணியோட ஒரு அங்கத்துல இருந்து வரக்கூடிய ஒரு பொருள்.
ம். சரி.
ஸோ பியோர் வெஜ், பியோர் இது வந்து vegans.
Okay.
Okay, more different from Jains.
ம்.
இப்போ நீங்க கேட்ட ஒரு கேள்வி பூமிக்கு கீழே, அதை நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதை எடுக்க அவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா, பூமி கீழே தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
அதே மாதிரி வீகன்ஸ் வந்து மில்க் கூட எடுத்துக்க மாட்டாங்க, சீஸ் மில்க் கூட அவாய்ட் பண்ணுவாங்க.
ஆமா. ம். ஓகே. ஸோ ஒரு பக்கம் ஜெயின்ஸ், இன்னொரு பக்கம் வீகன்ஸ். ஜெயின்ஸ் வெர்சஸ் வீகன்ஸ்னு வந்து ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்க டிஃபரன்ஷியேட் என்ன சொல்லுவீங்க சார்? டிஃபரன்ஸ் பிட்வீன் ஒரு நீங்க மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபசர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்றேன், difference between Jainism versus vegans.
இது மேலாண்மை ப்ரொஃபஸர் பேராசிரியர் அப்படின்னாக்கா அதாவது சமரசம், ஒரு ஈக்குவாலிட்டி கொண்டு வரணும்.
ம்.
அதே நேரத்துல பகுத்தறிவும் அறிவும் நல்ல எண்ணமும் நல்ல குணமும் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கு.
ம். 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 ம்.
எல்லாரும் நல்லவங்க தான்.
ம்.
ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தரை மாத்து.
ம். ம்.
அதே நேரத்துல வீகன்ஸ் வர்சஸ் ஜெயின் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குனாக்கா பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேன்.
ம். ஓகே.
ஆனா பேட்மேனும் சரி சூப்பர்மேனும் சரி எதுக்காக நீங்க போராடுறீங்க?
நல்லதுக்காக போராடுறோம்.
நல்லதுக்காக. அதே மாதிரிதான் வீகனும் சரி ஜெயின் எதுக்கு அவங்க போராடுறாங்க?
ம்.
எதுக்கு அந்த டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்னா நல்ல நலமா வாழணும்.
ம். ம்.
நான் நலமா வாழ்ந்தாதான் நான் மற்றவங்களுக்கு சேவை பண்ண முடியும். அதுதான் ரெண்டு சைடும் நோக்கம்.
ஓகே.
இதுல ஒரு விஷயம் அமைதியா கேட்டுப்போம், புரிஞ்சுப்போம்.
கண்டிப்பா.
அதாவது உணவுல வந்து நிறைய விதமான அப்ரோச்சஸ் இருக்கு.
ம். ம்.
அதாவது நான் வெஜிடேரியன் ஃபுட்டுக்கான சில விஷயங்கள் இருக்கு, வெஜிடேரியன் ஃபுட்டுக்கான சில விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது அந்த சப்ஜெக்டை நம்ம எப்படி அணுகுறோம், அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவோம், அப்ரோச்.
ம்.
நிறைய அப்ரோச்சஸ் இருக்கு. இப்போ ஒரு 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 சென்னைக்கு வரணும், நீங்க ரீச் ஆகணும்னாக்கா எந்த ரூட்ல வரலாம்? நிறைய ரூட்ஸ் இருக்கு.
ம்.
எங்கேருந்து வரீங்க ஃபர்ஸ்ட், எங்கேருந்து வரீங்க, எதுக்காக வரீங்க, எங்க வர போறீங்க, எப்படி வர போறீங்க, இதுதான் அணுகுமுறை அப்படின்னு சொல்லும்போது எல்லா டயட்லயும் அணுகுமுறை என்ன?
ஓகே. ம். சரி.
What is the goal? என்ன ஆரோக்கியமா இருக்கணும், நிறைய நாள் நீண்ட நாள் வாழணும், நூறு வருஷம் வாழணும், அது மேல கூட வாழணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம், அந்த ஒரு ஆசை, பேராசை கிடையாது.
ஹெல்த்தியா இருக்கணும் சார். ம். ஆமா. ம். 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 ஆசை.
இது வந்து ஒரு ஆசை, நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஆசை.
ம்.
அதாவது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்.
குறைவற்ற செல்வம்.
ஓகே, செல்வத்துக்கு அப்புறம் வரும். ஃபர்ஸ்ட் நோயற்ற வாழ்க்கை. வள்ளல் பெருமான் கூட சொல்லியிருக்கிறார், மரணமில்லா பெருவாழ்வு.
ம்.
அதே தான் ஜீசஸ் கர்த்தரும் வந்து ப்ராமிஸ் பண்றாரு, இட்டர்னல் லைஃப் அப்படின்றார்.
ம். ஓகே.
சரிங்களா? அப்போ இந்த இட்டர்னல் லைஃப் என்னன்னா ஹெல்த்தியா இருக்கணும். நோயும் நொடியும் வச்சுட்டு இட்டர்னல் லைஃப் வச்சுட்டு என்ன பண்ணுவோம்? ஐயோ போய் சேர்ந்துடலாமே, இந்த இந்த வியாதியோட அவஸ்தைப்பட முடியாம போய் சேர்ந்தா நல்லா இருக்குமேன்ட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்தீங்கன்னா எத்தனை பேர் கதறது கேட்கும், அந்த வலி தாங்க முடியாம, இல்லைங்களா?
ஓகே. ம். ரைட்.
அப்போ ஹெல்த் தான் நோக்கம்.
ம்.
அப்போ ஒரு ஒரு ஆராய்ச்சியிலையும் இப்போ ஜெயின்ஸ்ன்னு வந்து ஒரு ஆராய்ச்சி, வீகன்ஸ் ஒரு ஆராய்ச்சி, அதே மாதிரி இப்போ மீதி சமயம் மதம் எடுத்தீங்கன்னாக்கா இஸ்லாம், அங்கேயும் ஆராய்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. கிறிஸ்துவ மதம் அங்கேயும் ஆராய்ச்சி இருக்கு. அவங்களோட ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த உணவெல்லாம் எடுத்துக்கலாம், இது எடுத்தாலும் ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, ஒரு பக்கம் உணவு, லைஃப் ஸ்டைல், நம்ம பண்ணக்கூடிய வாழ்க்கையோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட எக்ஸசைஸ், மீதி வேலைகளும், உணவு, மீதி வேலைகள், ஆக்குபேஷன், மற்றபடி சிந்தனை, பிரார்த்தனை, வேண்டுதல், இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஆரோக்கியமான லைஃபுக்கான ஒரு ஃபார்முலா.
ம். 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 ம்.
அப்போ ஒரு ஒரு சமயமும் வந்து சரி, இந்துவிசம் ஆகட்டும், மீதி ரெண்டு மதமாகட்டும், மற்ற மதமாகட்டும், jainism ஆகட்டும், அவங்களோட குருமார்கள் அவங்களோட யார் வந்து எப்படி செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, இந்த ரூட்ல போகலாம், இந்த ரூட்ல போனா ஆரோக்கியமா இருக்கலான்றது அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ மார்ஷியல் ஆர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, கலாரி பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு, குங்ஃபூன்னு ஒண்ணு இருக்கு, கராட்டேன்னு இருக்கு, ஜூடோன்னு இருக்கு, இல்லைங்களா?
ஆமா. ம். ம். ஆமா.
ஒண்ணு ஒண்ணு இருக்கு.
ம்.
இது எல்லாமே வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்கு, ஆனா வித்தியாசங்களும் இருக்கு.
ம். ஆமா.
ஒரு ஒன்றும் ஒரு ஒரு அணுகுமுறை. இதுல வந்து நம்ம வந்து ஜூடோ பெருசா கராட்டே பெருசா நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா இது வந்து இது வந்து வாதம் பட்டிமன்றமும் போய் முடியும், சரிங்களா?
ஆமா.
எதில் நீங்க எடுக்கிறீங்களோ அதை நீங்க பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணி, இல்ல உங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னா நீங்க ஒண்ணு புதுசா பண்ணிக்கணும், டிசைட் பண்ணிக்கணும் எந்த காம்பினேஷன்ல வேணும்.
கரெக்ட்.
ஆனா இந்த காம்பினேஷன் பெருசா அது பெருசான்னு கிடையாது. எந்த காம்பினேஷன் எடுத்தீங்கனாலும் நல்லபடியா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் வீகனிசமும் இருக்கு, ஜெயினிசமும் இருக்கு, மற்ற உணவு கொடுக்கக்கூடிய உணவை வந்து சஜஸ்ட் பண்ணக்கூடிய மற்ற மதங்களும்.
Okay professor, ஆ கரெக்டாக கரெக்டாக சொல்லிட்டீங்க Professor, நல்லா புரிஞ்சுது எனக்கு.
Am I clear? Is it clear?
இப்போ நீங்கள் ஃபுட்டுன்னு பற்றி சொல்லிட்டு இருந்தனால எனக்கு டக்குனு ஒரு கொஸ்டின் ஞாபகம் வந்தது. ஆறு மணிக்கு முன்னாடியே ஃபுட்டு சாப்பிட்றணும், அப்பதான் ஆரோக்கியம் அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
Early to bed, early to rise.
ம் சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடியே வா.
சூரிய அஸ்தமனம் ஆகிறத டைம் முன்னாடியே சாப்பிட்றாங்க.
ம்.
சில பேர் அதுக்கப்புறம் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எக்ஸப்ஷன் கேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உலகத்துல வாரன் பஃபெட் அவர்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமாம்.
ஓகே, அவருக்கு என்ன தொண்ணூறு வயசு தாண்டிடுச்சு, பர்கர் சாப்பிட்றாரு, கோக் குடிக்கிறாரு, என்ன சொல்லுங்க, இன்னும் ஆஃபீஸுக்கு போறாரு, பர்கர் சாப்பிட்றாரு, கோக் குடிக்கிறாரு.
ஆமாம். ம். <laughs> ம்.
அப்போ அதாவது மனம் போல் மாங்கல்யம்னு சொல்ற மாதிரி உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை.
ம்.
அது மட்டும் இல்லை, ஹாப்பியா இருக்கிறீங்க. இதுல சுருக்கமா ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா, jainism ஆகட்டும், வீகனிசம் ஆகட்டும், இந்துவிசம் ஆகட்டும், இஸ்லாம், எல்லா மதமும் என்ன சொல்லுது, யாருக்கும் துன்படுத்தாது, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாது.
ம். ஓகே.
எல்லாருமே அதுதான் சொல்றாங்க. ஆனா சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கிறதுனால சில கன்ஃபியூஷன், சில அதர் திங்ஸ்.
ஓகே. நான் ஹிஸ்ட்ரியில வந்து jainism பத்தி படித்தேன். இப்போ jainism பத்தி படிக்கும்போது என்னோட ஹிஸ்ட்ரி டீச்சர் சொன்னாங்க, அஹிம்சை அப்படின்னா அது jainism தான் சொல்லிட்டு எனக்கு ஒரு கொஸ்டின் வந்தது. நீங்க M B A professor, so M B A London அப்படிலாம் சொல்ற மாதிரி எம்பிஏ jainism தானே இருக்கா? jainism பத்தி நாங்க எதாவது தெரிஞ்சுக்கணுமா? இந்த
jainism வந்து பிஹெச்டியே இருக்கு, ஜெயின் ஜெயினாலஜின்னு just like you have other courses, biology, zoology மாதிரி ஜெயினாலஜின்னு ஒரு சப்ஜெக்டே இருக்கு, கோர்ஸே இருக்கு, கிராஜுவேஷன், பிஜி அந்த மாதிரி.
ம்.
You can even do research in Jainism.
Oh.
So but எம்பிஏல jainism ஸ்பெஷா speciality இல்லை.
Ah.
But you can have M B A in H R, M B A H R, M B A in public relations, public relations H R அப்படின்னு இருக்கும்.
Okay. ம். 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 ம்.
Okay, so you can take and specialisation or நீங்கள் அதாவது எம்பிஏல வந்து நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, உங்கள் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க?
ம்.
Are you going to take M B A in non profit organisation?
Okay.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் வந்து போன மாதம் ஷிரடிக்கு போயிட்டு வந்தாங்க. அப்போ ஷிரடி ஒரு சன்ஸ்தான் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய நான் ப்ராஃபிட்டோட நிர்வாகம்.
எஸ், நம்ம டீம் போயிட்டு வரோம். ம். ம்.
ஒரு சன்ஸ்தான்னா ட்ரஸ்ட்.
ம். ஓகே.
அந்த ட்ரஸ்ட்டை எப்படி நடத்துறது, அது அங்கேயும் மேலாண்மை. மேலாண்மைனா வெறும் லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, சம்பாதிச்ச லாபத்தை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருக்கு.
ஓகே. ம்.
லாபமும் இருக்கு, அந்த சம்பாதனையும் ஒரு பைசா பிசுறாம மொத்தம் போய் சேர்றதுக்கான ஒரு ஒரு வழிபாடும் இருக்கு.
ம்.
அதாவது மேலாண்மை எடுத்தீங்கன்னா மேலாண்மையில கம்யூனிசமும் இருக்கு, கேபிட்டலிசமும் இருக்கு, டெமோக்ரஸியும் இருக்கு.
ரைட்.
ஓகே, கம்யூனிஸ்ட் வந்து ராங்குன்னு சொல்ல வரல.
ஓகே ப்ரொஃபசர். ஆ.
அவங்க ஒரு இடத்துல அவங்க கம்யூனிசம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஒரு ரூபாவும் எல்லா இடத்துலயும் போய் சேரணும், ஏழையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
கேபிட்டலிசம் என்ன சொல்றாங்க, திறமை இருக்கிறவன் நீ பணக்காரனா இரு, திறமை இல்லையா நீ மாட்டிக்கோ, உன் விதி பிரகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றாங்க. டெமோக்ரஸி வந்து ரெண்டுத்தையும் கலக்கும். அப்ப மேலாண்மைனா என்ன அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து சோசியாலஜி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், சட்டம், எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், இதுல இருந்து வரக்கூடிய இந்த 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 சப்ஜெக்ட்ல இருந்து இந்த அத்தனை சப்ஜெக்ட்ல இருந்து இருக்கக்கூடிய மொத்த எசன்ஸை எடுத்து போட்டு தான் எம்பிஏ தயாரிச்சு.
ம். ம்.
மேனேஜ்மெண்ட் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றாங்க. What is business அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசினஸ் என்ன, what business your father into அப்படின்னு கேட்டால் business, what father, none of your business நீங்க சொன்னீங்க.
<laughs>
அப்போ பார்த்தீங்கன்னா what business your father is into கேள்வி, none of your business. Business என்ற வார்த்தை ரெண்டு இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
யூஸ் பண்றீங்க. ம்.
ஆனால் ரெண்டும் சேம் மீனிங்கா?
இல்ல.
மீனிங்கே மாறுது.
ஆமா.
ஒரு இடத்துல பிஸ்னஸ்னா நிர்வாகம், இன்னொரு இடத்துல பிசினஸ்னா என்ன வேலை,
ம். ம். புரியுது.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
அப்போ மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அந்த எல்லா டைப் ஆஃப் பிசினஸோட அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம். அப்போ இதுல வந்து எல்லாமே அடங்கும்.
கண்டிப்பா.
மேலாண்மையில அடங்காத சப்ஜெக்டே கிடையாது.
So how do Jains balance spiritual goals like moksha with practical life in today's world, sir?
இது வந்து மேலாண்மை ரீதியா பார்க்கும்போது அவங்களோட அவங்களோட கோல்ஸை வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னா அவங்களோட கடமையை செய்யறாங்க.
Okay.
அவங்க வந்து ஒரு நிர்வாகம் வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து அந்த சன்னியாசம் வாங்கிக்கிறாங்க, துறவரம், அதாவது அவங்களோட கடமைகள் முடிஞ்சிடுச்சு.
ம்.
இல்லை மற்றவங்க வந்து அவங்க கடமைகளை பார்த்துக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து வந்து ஒரு துறவியா மாறலான்னும் போது அவங்க வந்து ஃபுல்லா டெடிகேட் பண்றாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் வந்து அந்த மாதிரி டெடிகேஷனும் வாங்கல. அவங்க வந்து இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் லைஃப்ல, அந்த சம்சார லைஃப்ல தான் லீட் பண்ணிட்டு அதுலேருந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய வருமானத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லாரும் எல்லா உயிரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மிகப்பெரிய பிஸ்னஸ் பர்சன் அவரு,
ம்.
அங்கே சாந்தி தியேட்டர் பக்கத்துல தான் அவங்க கம்ப்யூட்டர் இதை வச்சிருந்தாங்க.
ஓகே.
அவர் அவர் தான் அந்த பிஸ்னஸ் ஓனர். அவர் அவர் சொன்னார், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம்.
ம். ம்.
அப்போ நீ எடுத்துட்டு போய் கொடுக்கறதோட அவன் ஒரு அவன் சைக்கிள் மெரிச்சிட்டு போனாக்கா அவனுக்கு ஒரு கூலி கிடைக்கும் இல்லையா அப்படின்னு அவர் வந்து லாபம் வந்து அவர் மட்டும் சம்பாதிக்கணும்னு பார்க்கல, வர லாபத்தையும் மற்றவங்க நமக்கும் தேவை, பட் let us distribute, அந்த எண்ணம் கொடு எண்ணமும் இருக்கு.
ஆமா. ம். S. ஓகே.
நிறைய இடத்துல தானம் தர்மமும் பண்ணுவாங்க. எல்லா மதத்துலையும் எல்லா சமயத்துலையும் நல்லவங்க இருக்கு.
கரெக்ட். என்னோட லாஸ்ட் கொஸ்டின் ப்ரொஃபசர், இந்த பாட்காஸ்டோட last question. In today's world, why do you think Jainism teaching are still relevant? Not just spiritually, but also socially and ethically.
Very relevant.
அவங்களோட டீச்சிங்.
அதாவது நம்ம எல்லாருமே வந்து ஜெயினிசம்ல இருந்து கத்துக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள்.
ம்.
அது வந்து ஒரு இப்போ ஆறு மணி ஏழு மணிக்குள்ள சாப்பிடுங்க, அது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆம். எஸ்.
ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி டைஜஷன் ஆயிட்டாக்கா குட் For health, நல்ல விஷயம் தான்.
ம். S. உண்மையை மட்டும் சொல்லுங்க.
உண்மையை பேசுங்க, ஓகே, அஹிம்சையை ஃபாலோ பண்ணுங்க, இல்லஸ்ட்ரி சுறுசுறுப்பா இருங்க, இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம். ம். எஸ். ம்.
அதே மாதிரி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த சமுதாயத்துல வந்து தேவை. அப்போ வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, பிஸ்னஸ் நடத்துறாங்க, தானம் தர்மம் பண்றாங்க.
எஸ். ஆமா, கண்டிப்பா. ம்.
அப்போ இந்த பாட்காஸ்ட் வந்து jainism மட்டும் இல்லை, அந்த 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 குட்னஸையும் சேர்த்துக்கணும்.
ஆமா. குட்னஸ். எஸ்.
ஸோ இந்த குட்னஸ் you are இன் அந்த அந்த குட்னஸை கொண்டு வரீங்க. ஸோ அந்த குட்னஸை வந்து நம்ம கற்றுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா கத்துப்போம் ப்ரொஃபசர். இன் ஷார்ட் சம்மரைஸ் என்ன பண்ண வரீங்க ப்ரொஃபசர்?
இல்லை, எது எந்த கேள்விக்காக?
மொத்த கொஸ்டின் இந்த jainism அப்படிங்கறத இந்த பாட்காஸ்ட்டை நீங்க எப்படி சம்மரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது நீங்கள் கேள்வி ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து you started on food, இந்த வீகனிசமோ இந்த ஃபுட்டோ ஏன் இந்த ஃபுட்டு வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு.
S. ஆமா.
அப்போ இது ஒரு சமரி கொண்டு வரும்போது நான் என்ன சொன்னேன், ஜெயினிசமுக்கு வந்து சில ரூல்ஸ், சில ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கு, வீகனிசம் இருக்கு, ஹிந்துவிசம் இருக்கு, மற்ற இசம்ஸ்க்கும் வந்து அவங்களோட நோக்கம் என்ன, இதுல சமரினாக்கா நோக்கம் என்னன்னா ஹெல்த்.
எஸ். ஹெல்த் தான்.
நீங்க மேலாண்மையில வந்து நீங்க ஒரு நிபுணராக இருக்கணும். மேலாண்மையை வந்து முழுசா பயன்படுத்தி நீங்க ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஒரு வேலையிலையோ அல்லது ஒரு வியாபாரத்திலேயோ நீங்க வந்து மேன்மை காணணும் அப்படின்னாக்கா ஆரோக்கியம் தேவை.
ம். ஓகே.
அப்போ உணவே மருந்து, வேற மருந்தே தேவையில்லை.
ம்.
அதுவும் இன்னொரு கேட்டகரி இருக்கு.
ம். ம்.
உணவு உணவை வச்சே வந்து உடம்பையும் வந்து கியூர் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி உணவுன்னு பேசும்போது உபவாசமும் பேசும்.
ம்.
உபவாசம்னாக்கா ஒண்ணு சாப்பிடாம இருக்கு, வயிறு காய போட்டு, லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லாருமே சொல்லுவாங்க.
ம். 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 ஆமா, ஆமா.
ஸோ அதுதான் வந்து சமரி, அதுதான் ஃபோக்கஸ். உணவை வந்து மருந்தா பாருங்க.
ஓகே.
உணவை வந்து ஒரு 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 don't make the food as a pleasure.
ஆமா.
அது நாக்கு பசியா வயிற்று பசியான்னு பார்க்கும்போது ரெண்டுமே பார்க்க வேண்டியது.
ம்.
ஸோ என்னோட சமரி என்ன அப்படின்னு சொல்ல வரேன்னா, அதை நீங்க ஆரம்பிச்சுட்டு எல்லா உணவும் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க, அறிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் ஒரு சமம்.
Okay,
Know what you are eating, because நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதுவாக தான் நீங்க மாறுறீங்க.
கரெக்டு தான்.
உங்க உணவு தான் உங்க உடம்பா மாறுது, உங்க உடம்புல தான் உங்க மனசு வந்து பயணிக்குது.
Okay okay professor, thank you so much.
நன்றி.
நன்றி.